இந்த மாதிரி ஒரு ஐயா வேட்டியை அவுத்து போத்திக்கிட்டு வர்றாரு, குளிர் தாங்க முடியாம.
ஐயா எங்கே கிளம்பிட்டீங்க?
சும்மா இப்படி வெண்ணி தண்ணி கொஞ்சம் வாங்கணும், குளிர் தாங்கம்ல.
வெந்நீர் வாங்க போறீங்களா?
ஆ, இங்கே ம மணியார் ரூட்டில்.
ஐயய்யா, கடையிலையா?
இந்த ஒரு ஐயா வராரு, சாக்கு போட்டுட்டு குளிர் தாங்க முடியாம வந்துட்டு இருக்காரு. அந்த ஐயாவுக்கும் இப்போ போரை கொடுத்துடலாம். ஐயா என்ன இது?
என்ன இது என்ன இது என்ன மாடலாக இருக்கு கொடை?
நான் சின்ன பிள்ளையில நானும் இப்படி தான் போட்டிருந்தேன்.
ஆ
அப்போலேருந்து இதுதான் நம்மளுக்கு குடம் இல்லாத குடம் வாங்க முடியாத நம்மளாம் இதாங்க இது.
இல்லை இல்லை, இப்போ நானும் அதான் போட்டிருந்தேன்.
ஆ தெரியாது தெரியாது.
சில பேர் மக்களுக்கு டவுனில் இருக்கவங்களுக்கு தெரியாதுல்ல, சிங்கப்பூரில் இப்போ சிங்கப்பூர்லேருந்து பார்த்தாங்கன்னா என்னன்னு தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
ஒரு சாக்கை வாங்கி அப்படியே கொடை பிடிக்கிறது,
ம் அப்படியே மடக்கி அதை போட்டுக்கிறது தான். வந்து ஒரு உர சாக்கை தான் மடக்கி போட்டிருக்காங்க.
அப்படியே மடக்கி காட்டணும் மக்களுக்கு.
போடுங்க, எத்த கொடுங்க.
முழு சாக்குன்னு அது.
முழு சாக்கு தம்பி, தீவன சாக்கு.
ஆ ஆ கேரு.
இந்த சாக்கு தீவன சாக்கு சேரு தீவனம் போட்டிருக்கா. அது மாடு இப்படி இப்படியே மடக்கி இப்படி பிடிக்க வேண்டியது தான்.
ஆ ஆ
இப்படி மடக்கி உள்ற விட்டுற வேண்டியது தான். இதுதான் கொடை.
அவ்வளோதான், ஈசான கொடை.
ஆ சரி, ஜம்முன்னு போட்டுக்கலாம். ஐயா குளிருக்கு கதமாக இருக்கிற மாதிரி, நல்லா இதமாக இருக்கிற மாதிரி சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லை வந்து எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு போர் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ சூப்பராக.
இப்போ இப்போ எப்படியா இருக்கு
அப்படியா? சூப்பராக இருக்கு.
பாட்டி? இதே மாதிரி போத்திக்கிட்டு போங்க.
தாளை தாளை போட்டு விடு மேலே.
போகிற மே மேலே போட்டு விட்டுறேன் பாட்டி.
பொறு, இல்லை இல்லை, தா நனைஞ்சு போயிடும்.
வேண்டாம் வேண்டாம்.
ஆ அவ்வளோதான் பாட்டி.
ஆ என்னம்மா ரொம்ப குளிர்ல ரொம்ப நடுக்கி போய் எந்திருக்கிறியா?
ஆமாங்க, மழையில் எங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியல, குளிருது. இங்கே போர்வை கொடுக்கறது தெரிஞ்சு நாங்கள் ஓடியாந்தோம்.
ஆ
இந்த வயசானவங்க எல்லாம் வயசானவங்க எல்லாம் போத்திக்கோவா.
இது வந்து குளிருக்கு மட்டும் இல்லை தம்பி, நம்ம கொடு
ஆனால் நமக்கு நடுக்கிறாலே தம்பி, நம்ம கொண்ட கொடுத்ததுல நமக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷம். ஆனால் அந்த போர்வையை வாங்கிட்டு போனாங்க பற்றி அந்த குளிரில் வந்து அவங்களுக்கும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக போனாங்க.
ம்
இந்த நேரத்தில் கொடுத்துருக்கீங்களேன்னு சொல்லி.
இது குளிருக்கு மட்டும் பயன்படுத்திக்கிறது இல்லை தம்பி. அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துல பனி, அப்பயும்
பனி.
அதுக்கும் போத்திக்கலாம்.
ரொம்ப நடுக்கும்.
ஆமாம்.
எல்லாத்துக்குமே இது பயன்படும் இந்த போர்வை கொடுத்தது.
ம் பல்கா பண்டல்லாம் பல்காக இருக்கானே.
சரியா பெல்ட் போட்டிருக்கலாமே இதில்.
ஆ சரி, ஸ்கூல் லீவ் தானே இன்றைக்கி? திருவாரூர் மாவட்டம் ஸ்கூலா இல்லையா? மயிலாடுதுறை மாவட்டம் லீவாம்மா? எப்படி அடி கட்டியிருக்காங்க பாருண்ணே. ஆ அசையாமல் ஆடாமல்.
எந்த அளவுக்கு பார்சல் பண்ணியிருக்காங்க பாருப்பா. முதல்ல ஒரு ஏரியாவில் போர்வை கொடுத்தான். அதை கொடுத்த போது பார்த்தீங்கன்னா சொன்னாங்க எல்லாரும் போர்வையெல்லாம் பத்தலப்பா, டிக்கெட்டு நிறைய இருக்கும், கொஞ்சம் தான் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னாங்க. அதை பார்த்துட்டு நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம், சரி போர்வை வந்தால் தரேன்னு சொல்லி. இந்த மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க, இப்போ சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. புயல் ரெண்டா முதல்ல பென்ஷன் புயல் அடித்து முடிச்சு இப்போ தான் ஓஞ்சிச்சு. அடுத்து மூணு நாள் கேப் போட்டு அடுத்த புயலும் வந்துட்டு இருந்தாங்க. மழை பிடிச்சிருச்சு சரியா. இந்த டயத்தில் பார்த்து கரெக்டான டயத்தில் வந்து சிங்கப்பூர் அன்பு இல்லை வந்து போர்வை கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும் வயசானவங்களுக்கு கொடுக்க சொல்லி. ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல மனசு, அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் யாருக்கும் வராது. இப்போ என்னக்கிட்டே காசு பணம் இருந்தால் கூட எனக்கு இந்த எண்ணமெல்லாம் வராது. எப்படின்னா இந்த டயத்தில் இந்த டயத்தில் தான் இதை போய் செய்யணுங்கிறது எண்ணம் வந்து அவங்களுக்கு வருதுனாக்கா பெரிய கடவுளுக்கு சமமாக உள்ளவங்களாக்கா சீசன் நேரத்தில் கொடுக்குறாங்க.
கரெக்டாக சீசன் அது, குளிர் சீசனு.
ஆனால் ஒவ்வொன்றும் செய்கிற போதெல்லாம் ஒன்று ஒன்று யோசிக்கிறாங்க தம்பி.
ஆமாம்,
கோடை நாளில் என்ன கொடுக்கலாம், மற்ற இந்த கிளைமேட் சேஞ்ச் பனி காலத்தில் என்ன கொடுக்கலாம், இதே மாதிரி இப்போ மழை காலத்தில் முக்கியமாக என்ன தேவைப்படுதுன்னு அவங்க பார்த்து பார்த்து செய்கிறாங்கப்பா. சிங்கப்பூர் மலரக்கா இருக்காங்களா தம்பி, ரூம் போட்டு யோசிப்பாங்க. இவருக்கு எந்த டயத்தில் எது கொடுக்கலாங்கிறது எப்படி யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க இவருக்கு.
அதான் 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 அதான்.
அந்த ஆனால் இந்த டயத்தில் கரெக்டான டயத்தில் யோசிச்சு யோசனை பண்ணி இந்த குழுவுக்கு என்ன மக்களுக்கு தேவைப்படுதுங்கிறத அவங்க அனுப்பியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க பாரு.
என்ன கலரு? ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்கானே.
மண்டலெல்லாம் வந்துடுச்சு, வாங்க போய் பிரித்து அடுக்க ஆரம்பிச்சிடலாம் தம்பி.
என்ன அண்ணா
சரியான போர்வை வந்திருக்காப்பா.
நல்லா அழுத்தமாக தானே இருக்கு.
அழுத்தம்னா காட்டன் தம்பி, ஒரிஜினல் காட்டன், இந்த குளிருக்கு தாங்குற மாதிரி.
ஒரிஜினல் காட்டனு சூப்பராக இருக்கு.
இப்படி ஆனந்தி எப்படி இருக்குன்னு பாப்பா. அங்கே பாரு ஆனந்தி. அப்பாட தம்பி சரியான ஏனே
ஆ, ஹைட் எவ்வளோதானே?
காலுக்கு கரெக்டா பொத்திக்கிறது கரெக்டா
விடு விடு ஆனந்தி.
போதும், ஒன்னே தாண்டி இருக்கானே, ஒன்னே தாண்டி இருக்க.
ஏப்பாடி காலையும் போத்து கையும் போத்துக்கலாம்.
ஆ
ஏப்பா ஏழு அடிக்கு மேலே இருக்காப்பா, எட்டு அடி இருக்கு.
ஆ
ஆ எட்டு அடி இருக்கா ஐயா போர்வை. அப்பா
அவ்வளோதான்.
அப்படித்தான் வயசானவங்க எல்லாம் கடைக்கு டீ கடைக்கு போறப்ப டீ கடைக்கு போறப்ப அப்படித்தானே போத்தி.
என்ன பண்ண முடியும் நம்மள? அப்படியே போது ஒரு கையும் கட்டிக்க வேண்டியதான், குளிர்னா அப்படியே போக வேண்டியதான் ஜாலியாக.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ஒரு நூறு முதியோர்களுக்கு வந்து போர்வை கொடுக்க போறோம். இந்த கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் தான் கொடுக்குறாங்க. அன்பு இல்லம் தொடங்கி மூணு வருஷம் முடிஞ்சு இப்ப நாலாவது வருஷம் ஆரம்பம். நாலாவது வருஷம் தொடக்கத்துல வந்து ஒரு நூறு முதியோர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து போர்வை கொடுக்க போறோம். அன்பு இல்லத்துக்கும் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட
கடவுளை வேண்டிக்கிறோம்,
கடவுளை வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம்.
இந்த அன்பு இல்லத்தில் இருக்கிற நீங்கள் தொடர்ந்து மூணு வருஷமாக தொடர்ந்து அன்பு இல்லத்துக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. அதே மாதிரி தொடர்ந்து இன்னும் ஆதரவு மேலும் மேலும் கொடுக்கணும்னு சொல்லி நான் கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்,
கடவுளை வேண்டிக்கிறோம்
அன்பு இல்லத்துக்கு ஆதரவு கொடுத்த அத்தனை பேரும் பொருளாதாரத்தில் மேலே வாங்கி உடல் நலமும் மன நிம்மதி மன வலிமை பொருளாதாரம் எல்லாம் கொடுத்து இன்னும் அன்பு இல்லம் மேலே மேலே வரணும்னு நாங்கள் கடவுளை கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம். இந்த மழை நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா வயசானவங்கெல்லாம் குளிர் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டான டயத்தில் வந்து இந்த அன்பு இல்லம் வந்து போர்வை கொடுக்குறாங்க. அன்பு இல்லம் ஆரம்பித்து வந்து மூணாவது வருஷம் முடிஞ்சிருக்கு, நாலாவது வருஷம் வந்து தொடக்குறாங்க. இன்னும் நூறு வருஷம் வந்து அவங்க தொடர்ந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
இந்த போர்வை கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும். இந்த குளிர்னால மழையும் தூருது. இந்த போர்வை கொடுக்குறவங்க நல்லா வயசானவங்க நல்லா நல்லா போத்திக்கிட்டு சொன்னு அவங்க வேண்டிக்கிட்டு நல்ல விதமாக இருப்பானு வேண்டிக்கிட்டு போர்வை வாங்குவாங்க.
சரிண்ணே, என்ன நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு என்ன நினச்சி இப்போ போர்வை கொடுக்க போகிறோம்.
யார் கொடுக்குறாங்க இன்னைக்கு?
அம்பு இல்லைன்னா
அன்பு இல்லை எதுக்காக கொடுக்குறாங்க
குளிர்து வயசானவங்களுக்கு, முதியோர்களுக்கு
அவங்க? இல்லை, அன்பு இல்லை எதுக்கு கொடுக்குறாங்க இன்னைக்கு?
அதுதான் தெரியல.
பொண்ண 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 பொண்ணா சிந்த அண்ணியோட சிந்தனைகளை தெரிஞ்சுக்கலாம்ல. இப்போ இப்போ எதை பற்றி எல்லாம் பேசுனாங்க?
இந்த குளூரில் கொடுக்குறாங்க. நாலாவது வருஷம் நான் மூணுலேருந்து நாலாவது வருஷத்துக்கு தொடங்குறாங்க.
அது ரைட்டுனே. ஆ,
அவங்க கொடுக்குறாங்க அம்புலாம்.
வாங்க இப்ப போர்வையெல்லாம் பேக் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க போவோம்.
அடுக்கி கட்டிடுவோம் ஆனந்தி. பத்து பத்தா அடுக்கி கட்டுங்க, அப்படியே சாக்கில் வச்சிருவோம்.
ஆ.
அப்படியே வருஷம் எடுத்து
ஆ அப்படியே எடுத்து பத்து பத்தா அடுக்கி கட்டிடுங்க. வாங்க வாங்க வாங்க, பொறுக்கி அடுக்குங்க, கொண்டாங்க.
இப்போ வந்து பத்து பத்து போர்வையை வந்து அடுக்கி பார்சல் பண்ணிடலாம்.
போர்வை
பத்து பத்தா இருக்கணும் நானே,
ஆ
ஏன் அடுக்க கட்டு கட்டா அடுக்குங்க.
டைம் இல்லை. எல்லாம் தூக்கி உள்ளே போடுங்க. அப்படியே உள்ளே தள்ளி விடுங்க.
பொறுக்கி எவ்வளோ?
உள்ளே பெரிய சாக்கு தானே, தள்ளி விடுங்க, போடுங்க உள்ள.
ஆமாம், ஒரு சாக்கில் கூட தூக்க முடியாதப்பா என்னால். ரெண்டு சாக்கில் போடுங்க.
ஆ, உள்ள கிணறு மாதிரி தள்ளி விடுங்க, போடுங்க.
ஆப்பா தள்ளுங்க.
அண்ணே, ரெண்டு போரும் ஒன்றா போட்டு போட்டா என்ன ஆகும்? வேத்து பெரும்ல.
ஆ மூச்சு விட முடியாதுப்பா.
ஆ,
ஏப்பா இதில் போதும், தூக்க முடியாது. அவ இன்னொரு ஜாக்கெட் போடுவோம்.
ஆ மழை ஆரம்பம்.
இப்போ ம்
அதெல்லாம் முடியாந்துட வேண்டியதான் கொண்டு கொடுத்துட்டு.
இது பெருவா வந்தால் போகணும். இன்றைக்கி தான் கடைசி டேட்டு நேற்று சொல்லி அனுப்பிட்டாங்களாம். போனால் காசு ரெடி பண்ணிக்க சொல்லு. தூக்கிடலாம், தூக்கிடலாம். தூக்கி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு கயிறு கொடுப்பா.
கயிறு கொடுங்க. இந்த சணல் வச்சிருந்தீங்க, இந்த இந்த கயிறு கூட இருந்துச்சு.
இந்த இந்த அதெல்லாம் கொஞ்சம் பங்கு பண்ணியாச்சு. ஆ பிடிங்க
கை கையை மாற்றி போடு கையை. ஆ
பிடிங்க பிடிங்க. ஆ
ரெண்டு பேரும் ஒரே பக்கமா நின்னுங்க.
சென்டரில் லோடு மணி மாதிரிலாம் இருக்கப்போ மூட்டை தூக்கி விடுறது பார்த்தா.
ஆ அந்த முட்டை காட்டு, அந்த முட்டை காட்டுங்க.
இந்த மாதிரி அந்த மட்டும் கட்டி கொடுங்க.
இது அதை விட கொஞ்சம் வெயிட் போட, இதில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கியா பவர்.
ஆ
லோடு மண்ணெல்லாம் இப்படி தானே தூக்குறாங்க மூட்டை. எதுனால அப்படி வெயிட்?
முதுகுனா ஈஸியாக இருக்கா? என்ன நவத்த முடியுதா? வண்டி நவருது, ஆடு தானே வண்டியா?
வண்டி உட்காருதப்பா. பாருங்க, போரை கொண்டு போகிறோம். மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. நெடிய மழை போகிற ஊர்லேயும் மழை தான், நாங்கள் போகிற ஏரியாவும் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. ரோடு ஃபுல்லாக ஃபுல்லாகவே ஊர் பூரா பாருங்கள், எங்கே பார்த்தாலும் மழை தான், கடுமையாக இருக்குது மழை.
ரொம்ப பயங்கரமா இருக்குங்க எங்களுக்கு.
நான் தம்பி, நம்ம வந்து கடலூர் இதெல்லாம் போனோமா, விழுப்புரமெல்லாம் தம்பி, கடலூர் விழுப்புரம் வந்து நிவாரணம் கொண்டுட்டு போனோமா.
ஆ ஆமாம்
இப்போ இந்த பீரியடு அவங்க நம்ம கொண்டு வர மாதிரி இருக்கு இருக்கு.
ஆமாம் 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 நம்ம தான் வாங்கிக்குவோம் போருங்க.
புயல் இங்கே தான் தாக்குன்னு இருக்காங்க. ஆமாம், நம்ம தான் வாங்குற மாதிரி இருக்கு இருக்கு. வாங்கினாலும் நம்ம எந்த பக்கம் பாதிக்கப்பட்டாலும் நம்ம முத நாளே போயிடுவோம் தம்பி.
அவ்வளோதான்.
லேட்டு பண்ணுறதெல்லாம் இல்லை, இனிமே நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு உடனே அட்டன் டயத்தில் போய் அட்டன் பண்ணிடுவாங்க, போய் பார்த்துருவோம் ஐயா.
ஆ அவ்வளோதான்.
நம்மளே பார்த்துட்டோம்னா
ஆ நம்ம வாங்கிக்குவோம்.
தம்பி, நம்மளும் கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டர் நெருங்கி வந்துட்டோம்.
ஆ
இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது கொடுக்க போ போகிற கொடுக்க போகிற ஊர்.
ஆ ம்
எந்த வரைக்குமே மழை விடவே இல்லை தம்பி, தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குங்க பாரு.
அதான் அதான்.
இது வரைக்கும் தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆனந்தி, இங்கே இரு, காலையிலேருந்து பேர் மழையை பாரு ஆனந்தி.
எங்களுக்கு குளிர் தாங்கள புடவை
உங்க உங்களுக்கு குளிர் தானே இங்கே பாரு, தண்ணிக்குள்ளே தான் போகுது வண்டி.
ஏங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டுறாரு. பஞ்சு நாட்டா இருக்கு.
அங்கே தண்ணியை பார்த்து பார்த்து குழி எதுன்னு தெரியலை பிறகு தம்பி, பார்த்து போகணும்.
ம்
எது குழி எதுன்னு தெரியலையப்பா தண்ணி கிடக்கிறது.
இன்னைக்கு போரா கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்ல வந்து தொடங்கி மூணு வருஷம் முடிஞ்சு இப்ப நாலாவது வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதுக்காக தான் வந்து இன்னைக்கு ஒரு நூறு முதியோர்களுக்கு வந்து இன்னைக்கு போரா கொடுக்குறாங்க.
இப்ப எல்லாருக்கும் போர்வை கொடுத்துடலாம்.
பாட்டி, மழை பெய்யுதுங்களா? எப்படி இருக்கு மழை?
மழை நிறைய பெஞ்சுக்கிட்டு இருக்கு. போர்வை கொடுக்குறாங்க, குளிர் தாங்க முடியல.
போர் கொடுக்குறவங்க மழை நிறைய ஊற்றுது, எங்களுக்கு நிற்க முடியல வாசல்ல. எல்லாம் துண்டை போட்டுக்கிட்டு கொடையை பிடிச்சிக்கிட்டு தான் நிற்கிறோம் மக்கள்லாம். அந்த போரை கொடுக்குறவங்க அன்பு நல்லா இருக்கணும். அவங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு, நல்லா இருக்கணும்.
போர்வை கொடுத்துருக்குறாங்க, அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
போர்வை கொடுத்துருக்குறாங்க, ஊருக்கு போர்வை கொடுத்துருக்காங்க, குடும்பம் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூர்ல இருக்கிறவங்க அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூர்ல உள்ளவங்க அன்பு எல்லாம் எல்லாரும் நல்லா இருக்கணும். போர்வை கொடுத்துருக்காங்க, குளிருக்கு எங்களுக்கு.
குளிர் தான் பாட்டி இப்போ?
குளிர்ந்த பாட்டி தானே இருக்கு.
சரி சரி சரி.
தாங்க முடியல.
இந்த ரெண்டு நாள் குளிர், போர்வை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
பதினஞ்சு நாளாக குளிர் அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால போர்வை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ரெண்டு ஒரு வாரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதனால ரொம்ப குளிர். அந்த குடும்பத்துக்கு நன்றி, போர்வை கொடுத்த குடும்பத்துக்கு.
மழைக்கு போர்வை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
பாட்டி, இன்னைக்கு உங்களுக்கு போர்வை கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லைன்னா போர்வை கொடுக்குறாங்க. இந்தாங்க, அந்த மழைக்கு குளிருக்கெல்லாம் போதிங்க.
பார்த்து பார்த்து கொடு கொடு அன்னைக்கு கொடுத்துரு. அடுத்து அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
சிங்கப்பூர் அன்பு இல்லத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நல்லா நல்லா இருக்குங்க.
சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் போகிற கொடுக்க குடும்பங்கள் நன்றி.
எதுக்கு மழை இப்போ எதுக்காக போர் கொடுக்குறாங்கண்ணா?
மழை பெஞ்சனால பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால குளிர் தாங்க முடியல.
குளிர் தாங்க முடியலையா? போத்திங்க பார்ப்போம். போத்திங்க போத்திங்க. நல்லா பெருசாக இருக்கும். போட்டுங்க, ஃபுல்லாக பிரித்து விட்டு போத்துங்க. நல்லா பிரித்து விடலாம். நல்லா புடவை இல்லாமல் அண்ணா வந்துட்டாரு. நல்லா ஆ போத்திங்கண்ணா, முக்காடு போட்டுங்க. ஆ
போர் கொடுத்த குடும்பங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கணும்.
அப்படியே போங்கண்ணா.
போர்வை கொடுத்த குடும்பம் நூறு வருஷம் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூரில் இருக்கிறவங்க எங்களுக்காக இந்த உதவியை செஞ்சுட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்.
மழை நேரத்துக்கு உங்களுக்கு சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் தான் போர் வாங்கி கொடுத்துருக்காங்க. அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை பேர் சேர்ந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. போத்தியங்க. பாட்டி, என்ன கை காலெல்லாம் ஆடுது? குளிருது, ரொம்ப தாங்க முடியல குளிர். வயசானதுக்கு இருக்கு தாள் போட்டிருக்கியா? குளிராம இதை கொண்ட போத்து எங்க சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை பேர் சேர்ந்து தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மழை காலத்துக்கு கொண்ட போத்தியங்க நல்லா. என்னம்மா ரொம்ப குளிர்ல ரொம்ப நடுக்கி போய் எந்திருக்கிறியா?
ஆமாங்க, மழையில எங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியல, குளிருது. இங்கே போர்வை கொடுக்கறது தெரிஞ்சு நாங்கள் ஓடியாந்தோம்.
ஆ சரி, இந்தாங்க மழை காலத்துக்கு உங்களுக்காக சிங்கப்பூர் சேர்ந்த அன்பு இல்லம் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. கொண்ட போத்தியங்க. அத்தா, ஏன் மழைக்கு தாளெல்லாம் போட்டு வந்திருக்கிறியா?
குளிருதுப்பா.
குளிர் தாங்கலை, ரொம்ப வயசானவங்க தான். இந்தாங்க, அன்பு இல்லம் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் அல்ல அத்தனை பேர் சேர்ந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்லா போத்திங்க போருங்க. நான் போத்தி விட்றேன் உங்களுக்கு குளிருக்கு. தாளை எடுங்க, தாளை எடுங்க சொல்கிறேன்.
நல்லா கதை கதை கதைன்னு இருக்கும்.
போத்திக்கிட்டு போமா கூட போகிற வரைக்குமே. பாட்டி இதே மாதிரி போத்திக்கிட்டு போங்க.
தாளை தாளை போட்டு விடு மேலே.
போற மேலே போட்டு விட்டுறேன் பாட்டி.
இல்லை இல்லை இல்லை, தா நனைஞ்சு போயிடும். ஆ அவ்வளோதான் பாட்டி.
ஜம்முன்னு போ பாட்டி வீடு வரைக்கும்.
ஆ போங்க.
மெதுவாக போயிருக்க, வலிக்கிட்டு விழுந்துடாம போங்க பார்த்து. ஐயா, இந்த மழை நேரத்துக்கு சிங்கப்பூர்ல சேர்ந்த அன்பு இல்லை உங்களுக்கு போர் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த போத்தியங்க.
அந்த சிங்கப்பூரில் சேர்ந்த அன்பு இல்லம் குளூரில் தாங்க முடியாமல் கிடந்தோம். அதனால் இந்த போர்வை கொடுத்த குடும்பங்கள் நல்லாயிருக்கும்.
என்னம்மா கைகாலெல்லாம் வட வடன்னு ஆடுது?
குளிருது, உடம்பு நல்லா இல்லை, ஜுரம்.
சரி, இந்த மழை தொடர்ந்து பெய்யறதுனால எல்லாருக்கும் ஜுரம் வந்துருச்சு. எல்லாருக்குமே அப்படிதாம்மா இருக்கும், வயசான சின்ன பிள்ளையிலேருந்து வயசானவங்க வரைக்கும். சரிப்பா, குளிர்துன்னு பயப்படாதியா. இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி காட்டன் போர்வை வாங்கி கொடுத்துருக்காங்க சிங்கப்பூர் சேர்ந்து அன்பு இல்லத்தில் உள்ளவங்க அத்தனை பேர் சேர்ந்து. அப்படியே குளிர் தாங்குற மாதிரி போத்தி விடுறோம் பாருங்க.
ஐயா வேற கிடக்கிறாரு.
கடை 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 அவர் பார்த்துக்குவோம் அப்புறமே. எப்படி இருக்குப்பா? கதை கதைன்னு இருக்கா பாட்டி?
ஆ கதை கதைன்னு இருக்குப்பா.
இனிமே வட வடப்பெல்லாம் குறைஞ்சிரும். மெதுவாக வலிக்கிட்டு விழுந்துடாம போங்க, மழை பெஞ்சு வழுக்குது.
நான் போயிட்டான் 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 போயிட்டான்
போயிட்டு வாங்க. ஆத்தா, எங்க அப்படி போறியா?
இங்கே தான்
இங்கே தான் வரியலா? ஏன்?
போர்வை கொடுக்குறாங்க.
சரி சரி, ரொம்ப வயசான காலத்தில் குளிர் தாங்க முடியலைல்ல. சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு எல்லாம் போர்வை கொடுத்துருக்காங்க, நல்லா போத்திக்கங்க.
நல்லா இருக்கணும் பாருங்க, நல்லா தான் ஆண்டவர் சன்னதி வணங்க.
ஐயா, என்ன செய்து குளிர் அடிக்குது ரொம்ப?
பயங்கர அடிக்குது, மழை தண்ணி ரொம்ப நிற்கலை, ரொம்ப குளிர் தாக்க முடியலை. ஆகையால் மழையில் போர் கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு வேண்டி விரும்பி வாழ்த்துக்கிறோம்.
சிங்கப்பூர்லேருந்து அன்பு இல்லம் தான் கொடுக்குறாங்க உங்களுக்கு இந்த மழை காலத்தில். எல்லாரும் வயசானவங்களுக்காக ஒரு நூறு பேருக்கு வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வாங்கி வந்து இந்த மழையிலே நனைஞ்சிக்கிறத நாங்களும் கொடுக்குறோம் பாருங்க. நானும் நனைஞ்சு என் கை கால் பூரா பாருங்க மழையில தான் நின்று கொடுக்குறேன். நல்லா குளிராகவும் போத்திக்கிட்டே இருங்க. தொடர்ந்து மழைனால ஜுரம் குறம் வரும், நல்லா போத்தியங்க. ஐயா, இந்த குளிருக்கு போர்வை தரம் போத்தியங்க.
ஐயா ரொம்ப சந்தோஷம் ஐயா. இந்த குளிருக்கு எங்களால் தாங்க முடியலை. ஏதோ நீங்கள் கொடுத்த புண்ணியத்தை நாங்கள் போட்டிக்கிறோம் ஐயா.
என்ன க வெளில வெளில வந்து விழுது என்னது கடலையா?
ஆ
கடலை கடைக்கு போனா ஐயா இந்தாங்க போர்வை வாங்கி கொடுத்துருக்காங்க சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம், போத்தியாங்க.
ஆச்சு ஓட்டுறதா கடலையே.
ரொம்ப சந்தோஷங்க. இந்த மழைக்கு குளிருக்கு நல்லா கொடுக்குறீங்க. கொடுத்தவங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள்.
ஐயா இந்தாங்க, அந்த மழை நேரத்துக்கு அந்த மாதிரி சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் போர்வை வாங்கி கொடுத்துருக்காங்க, போத்தியாங்க.
சொல்லுங்கள். இங்கே மழை நேரத்துக்கு வாங்கி கொடுத்த போர்வைக்கு நன்றி சொல்லிக்கிறோம். வாங்கி கொடுத்த குடும்பங்களுக்கு நல்ல வாழ்த்துக்கள். எங்களுக்கு நன்றி.
இங்கே ஒரு வயசான பெரிய பாருங்க, குளிர் தாங்க முடியாம சவதால மாட்டிட்டு வந்திருக்காப்புல. அந்த ஐயாவுக்கும் போர்வை கொடுத்துடலாம். கோட்டு மலை கோட்டு மாதிரி போட்டிருக்காரு, சவதால கோட்டு. இந்தாங்க ஐயா, குளிர் டயத்துக்கு சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க, போத்தியாங்க ஐயா.
ஆ சரி. ஆ சரிங்க.
இந்தாங்க, அந்த மழை நேரத்துக்கு வந்து சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் தான் போர்வை வாங்கி கொடுத்துருக்காங்க, இதை போத்தியாங்க.
எல்லாரும் நல்லா இருக்கும். இந்த மழை நேரத்துக்கு இது கொடுத்த உதவி நாங்கள் பாராட்டுறோம்.
இங்க ஒரு வயசான பாட்டி இருக்காங்க, அந்த பாட்டிக்கு இப்போ போர்வை கொடுத்துடலாம். பாட்டி இந்தாங்க, சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க போர்வை, போத்தியாங்க இந்த மழை நேரத்துக்கு.
பாட்டி குளிர்தா பாட்டி? இப்போ குளிர் அடிக்குதா இல்லையா? குளிர்தா? போய் போத்திக்கிட்டு நல்லா ஜம்முன்னு தூங்குங்க. பார்த்து போங்க மலையில்.
பாருங்க, ஒரு உடம்பு சரியில்லாத பையன், இந்த ஈ எட்டு வர வர அந்த பையனுக்கு ஈரத்தில் நிற்கிறதுக்கு இந்த பையனுக்கு இப்போ வந்து போர்வை கொடுத்துடலாம். இந்த பையனால் பேச முடியாது.
சீக்கிரம் கொடுத்து அனுப்பி கொடுத்து விடணே. சீக்கிரம் கொடுத்து அனுப்பி விட்றணும் டக்குன்னு.
இந்த அந்த அந்த கொண்டு போங்க. இந்த பையன் ஒரு நாலு வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் போர்வை கொடுத்துடலாம். பாட்டி பிடிங்க பாட்டி.
அமோகமாக இருக்கேன் இங்கே.
இந்தாங்க பாட்டி, இந்த குளிருக்கு போத்தியங்க.
ஆமாம்.
இந்த வர ஒரு ஐயா வேட்டியை வந்து போத்திட்டு வராரு, குளிர் தாங்க முடியாம.
ஐயா எங்கே கிளம்பிட்டீங்க?
சும்மா இப்படி வெண்ணி தண்ணி கொஞ்சோண்டு வாங்கணும், குளிர் தாங்கம்ல.
வெந்நீர் வாங்க போறீங்களா?
ஆ, இங்கே மணியார் ரூட்டில்
ஐயய்யா, கடையிலையா? மணியார் வீட்லையா? எப்படி இருக்கு மழை? எப்படி இருக்கு?
மழை, ஹெவி மழை.
ஆ அதான் இப்போ அந்த உங்களை மாதிரி வயசானவங்களுக்கெல்லாம் ஒரு நூறு பேருக்கு போர்வை கொண்டு வந்துடும்.
நல்லா. ஆ ஆ கொடுங்களேன், குளிருது, நல்லா இருக்கணும்.
ஒன்று தரேன், வாங்கிக்கிறீங்களா? ஆ
நீங்கள் அந்த இந்த கிராமத்துக்கு நல்லது செய்கிறீங்க. அப்பா நல்லா இருக்கணும்.
ஐயா குளிருக்கு கதமா இருக்கிற மாதிரி, நல்லா இதமா இருக்கிற மாதிரி சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் வந்து எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு போர்வை வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ சூப்பராக.
இப்போ இப்போ எப்படியா இருக்கு?
அப்படியா? சூப்பராக இருக்குது. எல்லாம் உள்ள உள்ளவர்கள் அனைவரும் நல்ல விதமாக இருக்கணும், மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும். எனக்கு இந்த குழுவுக்கு சால்வை அளித்த சகல ஊழியர்களுக்கும் நான் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா குளிர் எப்படி இருக்கு?
சூப்பராக நல்லா இப்போ குளிராமல் கத கதன்னு இருக்குது.
இப்போ நல்லா இருக்குல்ல? போய் வெந்நீர் வாங்கி சூப்பராக குடிங்க.
ஆ சார் ரைட்டு.
போய்ட்டு வரீங்களா?
ஆ thanks thanks போர்வை. ஆ ம்.
ரைட்டு. அண்ணா மழையெல்லாம் எப்படி இருக்கு?
தம்பி மழை கடுமையான மழை தம்பி, நிற்க முடியல, ஊர் நனைஞ்சு போயிட்டேன். இந்த ஒரு ஒரு வயசான ஆத்தா ரொம்ப குளிரில் நடுக்கிட்டு தான் வராங்க. ஆத்தா போர்வை தாரம் போத்திக்கிறீங்களா?
குளிர் அடிக்குதா இல்லையா?
குளிர் அடிக்காது.
ஆ
என்ன இப்படி போட்டா எடுக்கிறீங்கள? என்ன
உனக்கு போர்வை கொடுக்கறதுக்கு தான்.
எந்த ஊரு?
போர்வை நாங்கள் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கோம்.
ஆமா, அப்புறம் குளிராம எப்படி வேற?
குளிர் தான் இல்லையா உங்களுக்கு?
இந்த பார்த்தா இந்த மழை நேரத்தில் ரொம்ப குளிரில் நடுக்கிட்டு தாள் போட்டுட்டு வாரியா, இதுக்காக வேண்டி உங்களுக்கு சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை பேர் சேர்ந்து தான் உங்களுக்கு போர்வை வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இந்தாங்க போத்தியங்க, போத்திக்கங்க, எங்கே போனாலும் போத்திக்கிட்டு போங்க.
குளிர் அடிக்குதா பாட்டி?
ஒன்றா சாரல் அடிச்சு எனக்கே குளிர் தம்பி.
குளிர் தான் இல்லையா?
குளிருதுப்பா,
என்ன வாயில என்ன வச்சிருக்கீங்க? வெத்தலை பாக்கா.
பாட்டி, என்ன குளிர் எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? குளிருது, தாங்க தான் முடியல.
தாங்க முடியல. சரி, உங்களுக்கு இந்த குளிருக்கு போர்வை தரேன், போத்திங்க. சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் தான் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. வயசானவங்களுக்காக போத்திங்க.
அந்த போர்வை வாங்கி கொடுத்தியா உங்க குடும்பமெல்லாம் நல்லா இருக்கணும்.
இந்த ஐயா நிற்கிறார், ஐயா கொண்டு கொடுங்க. ஐயா வாங்க ஐயா.
இந்த ஒரு ஐயா வந்து குளூரில் வந்திருக்காங்க, அந்த ஐயாவுக்கும் போர்வை கொடுத்தலாம். இந்தாங்க ஐயா, குளிர் டயத்தில் சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க, போத்தியாங்க.
குளிர் காலத்தில் அந்த போர்வை வாங்கி கொடுத்த அன்பு உள்ளவங்களுக்கு ரொம்ப நன்றி.
சரியா, இந்த மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் உங்களுக்கு போர்வை வாங்கி கொடுத்துருக்காங்க, போத்தியாங்க ஐயா.
ஐயா, குளிர் எப்படி இருக்குது டைமில்?
குளிர் குளிர் தான் இருக்குது. நாங்கள் ஏழைப்பாளைக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்க. உதவி பண்ணுறதுக்கு இந்த குளிர் இந்த குளிரில் எங்களுக்கு இந்த வயசானவங்களுக்கெல்லாம் நீங்கள் நல்ல உதவி, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். இந்த இது இந்த வாங்கி குடும்பம் கொடுத்த குடும்பம் அத்தனை பேரும் நல்ல உள்ளங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஒரு ஐயா வராரு, சாக்கு போட்டுட்டு குளிர் தாங்க முடியாம வந்துட்டு இருக்காரு. அந்த ஐயாவுக்கும் இப்போ போரை கொடுத்துடலாம்.
என்ன இது என்ன இது என்ன மாடலா இருக்கு?
இது நான் சின்ன பிள்ளையில நானும் இப்படி தான் போட்டிருந்தேன்.
கொடை?
அப்பையிலேருந்து இதுதான் நம்மளுக்கு கொடை இல்லாத கொடை வாங்க முடியாத நம்மளாம் இதாங்க இது.
இல்ல இல்ல, இப்போ நானும் தான் போட்டிருந்தேன். சில பேர் மக்களுக்கு டவுன்ல இருக்கவங்களுக்கு தெரியாதுல்ல, சிங்கப்பூர்ல இப்போ சிங்கப்பூர்ல இருந்து பார்த்தாங்கன்னா என்னன்னு தெரியாது. ஒரு சாக்கை வாங்கி அப்படியே கொடை பிடிக்கிறது,
போட்டுக்கிறது தான் வந்து ஒரு உர சாக்கை தான் மடக்கி போட்டு கொடுங்க, ஏத்த கொடுங்க.
அப்படியே மடக்கி காட்டணும் மக்களுக்கு. முழு சாக்குன்னு அது
முழு சாக்கு தம்பி, தீவன சாக்கு.
ஆ,
இந்த சாக்கு தீவன சாக்கு சேரு தீவனம் போட்டிருக்கா அது மாடு. இப்படி இப்படியே மடக்கி இப்படி பிடிக்க வேண்டியதுதான். இப்படி மடக்கி உள்ள விட்டுற வேண்டியதுதான். இதான் கொடை.
அவ்வளவுதான்.
ஆ சரி, ஜம்முன்னு போட்டுக்கலாம்.
ஈசான கொடை.
இந்தாங்க. இந்த மழை நேரத்துக்கு வயசானவங்களுக்கு ஒரு நூறு பேருக்கு வந்து சிங்கப்பூர் சேர்ந்த அன்பு இல்லங்கள் வந்து போர் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. போத்தியாங்க.
அண்ணா, குளிர்தா குளிர்தாயா அப்படியா இருக்கு?
இருக்கு.
அவரால் பேச முடியல.
குளிர் தாங்கலை, பல்லுக்குள்ள இல்லைன்னா அவருக்கு நடுக்கு தம்பி. காலத்துக்காக வேண்டி உங்களுக்கு சிங்கப்பூர் சேர்ந்த அன்பு இல்லம் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. போத்தியங்க. ஐயா, குளிர் தான் உங்களுக்கு?
குளிர் குளிர்.
கடுமையா இருக்கா லேசா இருக்கா?
கடுமையாக தான் இருக்கு.
கடுமையா இருக்கா? சிங்கப்பூர் சேர்ந்த அன்பு இல்லம் தான் உங்களுக்கு வயசானவங்களுக்கு வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. நல்லா கொடையும் முடிச்சாங்க, போரையும் முடிச்சாங்க. எனக்கே நடுக்குதியா.
பாருங்க, நூறு போர்வையும் கொடுத்து முடிச்சிட்டோம்.
அண்ணா, சாரல் எப்படி இருக்கு? சாரல்
சாரல்னா பல்லோட அடிக்கிற மாதிரி இருக்கப்பா காத்து.
எங்களுக்கே குளிர் தாங்க முடியல.
அதான் எது காத்து அடிக்கிறது தம்பி? சரியான குளிர்.
என்ன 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 என்னது? ஏன்
குளிர் குளிர்.
ஆ ஆ
எப்படி உடம்பெல்லாம் சிலுத்து போகுது.
காத்து அந்த அளவுக்கு அடிக்குது.
இன்னைக்கு சிறப்பா ஒரு நூறு முதியோருக்கு வந்து போர்வை கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் வந்து ஆரம்பிச்சு மூணு வருஷம் முடிஞ்சு இப்ப நாலாவது வருஷம் தொடக்கத்துல வந்து சிறப்பா ஒரு நூறு முதியோர்களுக்கு வந்து போர்வை கொடுத்து முடிச்சிட்டோம். சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லத்துக்கும் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம். சிங்கப்பூர் அன்பு இல்லத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியா யோசனை பண்ணி யோசனை பண்ணியுமே ஒவ்வொரு இது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்க வந்து நூறு தொடக்க விழா கொண்டாடி இன்னும் நிறைய மக்களுக்கு ஒவ்வொரு மாதிரியா செய்யணும்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
இங்க பாருங்க, நடுக்குது, ரொம்ப குளிருது. இந்த நேரம் போர்வை கொடுத்தது ரொம்ப சந்தோஷம்.
வயசானவங்க எல்லாம்
வந்து குளிருக்கு மட்டும் இல்ல தம்பி, நம்ம குடு
ஆனால் நமக்கு நடுக்கிறாலே தம்பி, நம்ம கொண்ட கொடுத்ததுல நமக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷம். ஆனால் அந்த போர்வையை வாங்கிட்டு போனாங்க பற்றி அந்த குளிரில் வந்து அவங்களுக்கும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக போனாங்க.
ம்
இந்த நேரத்தில் கொடுத்துருக்கீங்களேன்னு சொல்லி.
இது குளிருக்கு மட்டும் பயன்படுத்திக்கிறது இல்லை தம்பி. அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாசத்துல பனி, அப்பயும்
பனி.
அதுக்கும் போத்திக்கலாம்.
ரொம்ப நடுக்கும்.
ஆமாம்.
எல்லாத்துக்குமே இது பயன்படும். அந்த போர்வை கொடுத்தது ரொம்ப அவங்களுக்கு பயன்படும்.
ம்.
பாருங்க, ஒரு ஆளுக்கு வடவடன்னு நடக்குது.
இப்போ தான் எனக்கு தான் ரொம்ப நடுக்குது.
இப்படி இப்படி.
எனக்கு ஏன்னா நனைஞ்சு எல்லாம் ஊறி போயிட்டால எனக்கு தான் ரொம்ப நடுக்குது.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம
ஆனந்த சொன்ன
ஆனந்த சொன்ன மாதிரி செய்யுங்க.
ஆனந்த் சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க.
செய்யுங்க.
இப்போ ரொம்ப கடுமையாக குளிருதுங்க. நாங்களும் ஊருக்கு கிளம்புறோங்க.